Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நாகர்கோவில் ஸ்டைலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இது வாசனையும் சரி டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து வாழை மீன் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு அரை கப் போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து குழம்பு பண்ணும்போது டேஸ்ட்டும் சரி உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா தனி மிளகாய்த்தூளும் மல்லித்தூள் மஞ்சத்தூள் இது மூணு சேர்த்துக்கோங்க. கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மசாலா வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இந்த குழம்பு வந்து மண் சட்டியில் தான் பண்ண போகிறேன். குழம்பு வந்து கொட்டி எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து இந்த மண் சட்டியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இதை வந்து அப்படியே உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். நாட்டு தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து அது கிடைக்கல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் புளி வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தான் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கையை வச்சுட்டு அந்த பச்சை மிளகாய் தக்காளி இதெல்லாமே வந்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். அப்போ தான் வந்து குழம்போட டேஸ்ட்டே வந்து நல்லாயிருக்கும். நல்லா கரைச்சி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீனை வந்து இப்போவே சேர்த்துடலாம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீனாக எடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட்டும் சரி வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனெல்லாம் சேர்த்துட்டு இப்போ வந்து குழம்பு ரெடியாக இருக்குது. இனி வந்து கொதிக்க வச்சிடலாம். அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ சூப்பராக வந்து மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது தான். இதுக்கு வந்து தாளிக்க வேணாம், வதக்க வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். இப்போ பாருங்கள், மீனும் வந்து நல்லா வெந்திருக்கு. குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. அந்த மேலே வந்து எண்ணெய்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் மேலே சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் வந்து தாளிச்செல்லாம் விட வேணாம். இப்போ சூப்பரான மீன் குழம்பு வந்து மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Bye friends.